இன்றைய மன்னா சங்கீதம் 18:1. சங்கீதம் 18 முதல் வசனம். என் பெலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவேன். தாவீது கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவதற்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறார். கர்த்தரை தன்னுடைய பலனாக வைத்திருந்தார். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவேன் என்று தீர்மானம் எடுத்து ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், நான் உம்மில் அன்பு கூறுவேன். கர்த்தரிடத்தில் அன்பு கூற நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தரிடத்தில் அன்பு கூற நாம் கடனாளிகளாய் இருக்கிறோம். அவர் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது நம்முடைய அன்பை எதிர்பார்க்கிறார். இந்த அன்பு என்பது நம்முடைய இருதயத்திலிருந்து வருகிற ஒரு காரியம். வேதம் சொல்லுகிறது, அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும். நாம் கர்த்தர் மேல் அன்புள்ளவர்களாய் இருந்தோம் என்றால் சகலத்தையும் சகித்து அவரோடு கூட நடக்கிறவர்களாய் இருப்போம். ஆகவேதான் கர்த்தர் அன்பை எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு நாமும் ஒரு தீர்மானம் பண்ண வேண்டும். என் பெலனாகிய கர்த்தாவே, நானும் உம்மில் அன்பு கூறுவேன். நம்ம ஆண்டவருக்காக நிறைய காரியங்களை செய்யலாம். ஆனா அன்பின் நிமித்தம் செய்கிறோமா அல்லது செய்ய வேண்டுமே என்கிற கடமையில செய்கிறோமா? அன்பின் நிமித்தம் செய்கிற ஒரு ஊழியம், அன்பின் நிமித்தம் ஆண்டவருக்கு செய்கிற காரியம்தான் அதிக நாட்களுக்கு நிலைத்து நிற்கும், அதிக நாட்களுக்கு தொடர்ந்து செய்ய முடியும். அன்பில்லாமல் அவரை சேவிக்க இயலாது. ஆகவேதான் இன்னைக்கு கர்த்தர் நம்மிடத்துல நம்முடைய அன்பை எதிர்பார்க்கிறார். ஆகவே நாமும் ஒரு தீர்மானம் எடுக்கலாமா? ஆண்டவரே, நான் உம்மில் அன்பு கூறுவேன். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்களும் உம்மில் அன்பு கூற விரும்புகிறோம். தகப்பனே, இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறோம், நாங்களும் உம்மில் அன்பு கூறுவோம். எங்களுக்கு அந்த கிருபைகளை தாரும், பலன் தாரும். உம்முடைய கிருபை இல்லாமல் உம்மை நேசிக்க முடியாது, உம்மை நேசிக்காமல் உம்மை சேவிக்க முடியாது. ஆண்டவரே, முழு இருதயத்தோடு, முழு பலத்தோடு, முழு சிந்தையோடு அன்பு கூற கிருபை தாரும். உம்மை முதலாவது வைக்க கிருபை தாரும். உம்மை நோக்கி பார்க்க கிருபை தாரும். உம்மை தேடுகிற கிருபை தாரும். உம்மை நோக்கி கூப்பிடுகிற கிருபைகளை தாரும். உம்மை நேசிக்கிறோம். எங்கள் பலனாகிய கர்த்தாவே, உம்மில் அன்பு கூறுவோம். இந்த நாள் உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.